வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு எதிரி விடக்கூடிய ஏவலாக இருந்தாலும் சரி, பில்லி சூன்யம் கண் திருஷ்டி எந்தவித பாதிப்புகளாக இருந்தாலும் எந்தவித ஏவலையும் திருப்பி அடிக்கக்கூடிய, அந்த ஏவலை திருப்பி அவர்களுக்கே போகக்கூடிய ஒரு செயலை செய்யக்கூடியது தான் கட்டறுப்பு மந்திரம், ஏவல் திருப்பு மந்திரம். அதே நேரத்தில் இதில் பல்வேறு முறைகள் இருக்கிறது. நாம் இங்கே செய்யக்கூடியது எந்த விதத்தில் நமக்கு செய்து வைத்திருந்தாலும், அது ஏவலாக இருந்தாலும் பில்லியாக இருந்தாலும் சூன்யமாக இருந்தாலும், அதாவது மாந்திரீக தாந்திரீக ரீதியாக துர்தேவதைகளை வைத்தோ எதை வைத்து செய்திருந்தாலும் அந்த ஏவல்களையெல்லாம் விளக்கக்கூடிய, அழிக்கக்கூடிய, அந்த ஏவியவனுக்கே நாம் திருப்பி அனுப்பக்கூடிய ஒரு அஸ்திர பிரயோகம். அஸ்திரம் என்பது நம் கைகளில் ஏந்தக்கூடிய வாள், கத்தி, ஈட்டி, சக்கரம், இவைகளெல்லாம் அஸ்திரம் என்று கூறுகிறோம். இந்த அஸ்திரங்கள் பெரும்பாலும் இறைவனுடைய திருக்கரங்களில் இருக்கக்கூடிய அபாரமான அஸ்திரங்கள். அந்த அஸ்திரங்களை பயன்படுத்தியே நாம் எதிரிகளை நாம் சம்காரம் பண்ண முடியும். அவ்வகையில் எதிரிகள் நமக்கு ஏவிய அந்த மந்திர கட்டுகளையோ அல்லது ஏவல் முறைப்பாடுகளையோ அனைத்தையும் நாம் கட்டறுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அஸ்திர பிரயோகத்தை தான் நான் இங்கே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். இதற்கு தேவையானது ஒரு நாட்டுக்கோழி முட்டையும் ஒரு தேங்காயும். இதை நாம் வெட்டி முறிக்க வேண்டும். அதாவது வெட்டி முறித்தல். நமக்கு யார் என்ன செய்திருந்தாலும் அந்த ஏவலையோ பில்லி சூன்யங்களையோ எதுவாக இருந்தாலும் அதை வெட்டி முறிப்பது, அதாவது முற்றிலும் அழிப்பது. அதற்குண்டான கட்டறுப்பு மந்திரம், வெட்டி முறிப்பு மந்திரத்தை பார்ப்போம். ஹரி ஓம் ஹரி ஹரி சக்கரம், ஆதி நாராயண சக்கரம், தரிப்பான் சிவன் சக்கரம், மறையில் வாளால் வீசி உதைத்திடும் சக்கரம், தில்லைக்குள் ஆடிய திரு பத்மநாபன் சக்கரம், அஞ்செழுத்தை பூஜிக்கும் சக்கரம், ஹரி ஹரி சக்கரம், ஆதி நாராயண சக்கரம், காலப்பேயை கழுத்தை அறுக்கும் சக்கரம், மாயப்பேயை மயக்கும் சக்கரம், உறக்கத்தில் வந்து பயங்காட்டும் உத்தமனை தேவதையை ஓடி ஓட்டிக்கும் சக்கரம், நயவஞ்சகம் செய்ததும் சூளால் வெட்டி சுடலையில் புதைத்ததும், சூளாடி வெட்டி சுடலையில் புதைத்ததும், பாலாடு வெட்டி பள்ளியில் புதைத்ததும், கல்லோதி எரிந்ததும், கடுகோதி எரிந்ததும், தொழில் மாற்றம் செய்ததும், முண்டோடு புதைத்ததும், நெடுங்கடலில் ஸ்தாபித்ததும், ஐயனார் கோவிலில் ஆணி தரித்ததும், பாவை புதைத்ததும், கல்லற்று கருவற்று கரிவால தண்டற்று சொல்லற்று சொன்னவன் நாவற்று வில்லற்று வினையற்று மந்திரமற்று தந்திரமற்று மாற்றான் தலையற்று கெட்டற்று கட்டாணி தெரித்து பூடற்று பூட்டாணி தெரித்து. இந்த இடத்தில் நமக்கு எந்த வினைகள் செய்திருக்கிறார்களோ அவர்களுடைய பெயரையும் அந்த வினைகளையும் அந்த எதிரியினுடைய பெயரையும் நமக்கு ஏதாவது ஏவல் செய்தால் அந்த ஏவலை தெரி தெரி இருமுறியாய் போக சிவா என்று சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் தெரித்து போக என்ற அந்த இடத்தில் பூடற்று பூட்டாணி தெரித்து ஏவல் தெரிதெரித்து இருமுறியாய் போக சிவா, பில்லி சூனியங்கள் தெரிதெரித்து இருமுறியாய் போக சுவாகா என்று, அல்லது அந்த துஷ்டனின் பெயரை, நம் சத்ருவனுடைய பெயரை சொல்லி தெரிதெரித்து இருமுறியாய் போக சிவா என்று சொல்லி ஒரே விட்டாக அந்த முட்டையையும் அந்த தேங்காயையும் வெட்டி எரிக்க வேண்டும். இரு புறங்களிலோ அல்லது நான்கு புறங்களிலோ வெட்டி வீசி எரிய வேண்டும். இவ்வாறு இந்த மந்திரத்தை முதலில் நாம் சித்தி செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சித்தி செய்து ஒரு 1008 உருவாது ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிறகு அந்த முட்டையிலும் அந்த தேங்காயிலும் எதிரியினுடைய உருவத்தையோ அல்லது எதிரி ஏவிய ஏவல் பில்லி சூன்யங்கள் இந்த முட்டையின் வழியாகவும் இந்த தேங்காயின் வழியாகவும் வெட்டி எறியப்படுவதாக மனதில் உறுதியாக நாம் நினைத்து இந்த மந்திரத்தை கூறி செய்ய வேண்டும். மிக அற்புதமான ஒரு வெட்டி முறிக்கும் முறை. இதில் எல்லாவித செயல்களையும் நாம் வெட்டி எரிக்க முடியும். அதாவது கல்லோதி எறிந்ததும், கடுகோதி எறிந்ததும், தொழில் மாற்றம் செய்ததும், நெடுங்களில் சாபித்ததும், ஐயனார் கோயிலில் ஆணி அடித்ததும், இவைகளெல்லாம் நாம் ஏவல் பில்லிய சூன்யங்கள் செய்யக்கூடிய பல்வேறு முறைகளில் செய்யக்கூடிய முறைப்பாடுகள். ஆக இப்படி எந்த விதத்தில் நமக்கு எதிரிகள் செய்திருந்தாலும் அந்த செயல்களை எல்லாம் முற்றிலும் வெட்டி எரிக்கக்கூடிய, வெட்டி முறிக்கக்கூடிய அற்புதமான இந்த கட்டறுப்பு மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை நன்றாக படித்து தெளிவாக மனதில் ஸ்தாபிதம் செய்து கொண்டு பூஜை அறையில் அமர்ந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம் இவைகளை மனதார நினைத்து கொண்டு பிறகு இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒரு 1008 உரு ஏற்றி சித்தி செய்து கொண்டால் நீங்கள் எந்தவித துர்சம்பவங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும் அல்லது பிறருக்கு ஏற்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு அமர வைத்து அவர்களை இந்த தேங்காயும் இந்த முட்டையும் சுற்றி இந்த மந்திரத்தை கூறி வெட்டி வீசினால் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா தடைகளும் அகன்று அவர்கள் வாழ்வில் சுகப்படுவார்கள். ஆகவே அவர்கள் மீது இருந்த ஏவல் பில்லி சூன்யங்கள் அனைத்தும் கட்டிருக்கப்பட்டு அந்த எந்த எதிரி நமக்கு ஏவினானோ அவனுக்கே அந்த பிரச்சனைகள் போய் சேரும். ஆகவே நீங்கள் இதை நன்றாக பூஜை அறையில் அமர்ந்து ஒரு 1008 உரு ஏற்றி சித்தி செய்து கொண்டு பிறகு நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயம் இதற்குண்டான பலன்கள் மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே இவைகள் எல்லாம் அனுபவத்தின் பேரில் செய்த விஷயங்களையே உங்களுக்கு நான் இங்கே அளித்திருக்கிறேன். ஆகவே இதை செய்து பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.